இந்த கடைசியில் கிளைமேக்ஸ் எல்லாம் போகும்போது அந்த இவங்களுக்கு ஒரு தர்க்க ரீதியா இவங்களுக்குன்னு ஒரு பாதையை வகுத்துக்கிட்டு பெண்ணியம் பேசிக்கிட்டு தத்துவார்த்த சிந்தனையோடு போயிட்டு இருக்கும்போது கடைசியா அவங்க முடிக்கும்போது இன்னைக்கு பணியாரம் சுடணும் போல ஆசையா இருக்குதுன்னு. ஆனா பெண்ணியவாதிகள் என்னுடைய இன்னைக்கு உளப்பூர்வமான நிலை இதுதானா, இதுதானான்னு கேக்குது. ஓ, 3 நாள் பணியாரம் சுடுவாங்க, 3 நாள் வச்சுன்னு இருப்பாங்க, கீழே அப்புறமா எடுத்து வச்சுட்டு வச்சிருவாங்க. அவருடைய உடல் இச்சை கூறுகள் இப்படித்தான் வீணடிக்கப்படுகின்றன. பெண்ணியம் நமக்கு உரிமையை பேசுகிற எல்லாருமே உடல் மகிழ்ச்சியாய் இருப்பதில்லை, உடல் மகிழ்ச்சிக்கு தன்னை நிர்பந்தப்படுத்தி கொள்வதில்லைங்கிறது தான் ஒரு இதுவா இருக்குது. இது பெண்ணிய வாதம் சரியா, இந்த போக்கு சரியா? ஏன்னா இதை தான் எல்லாமே எல்லா பெண்ணிய போக்குகளும் இப்படியாக இல்லை. ஆணையை சமம்ங்கிறது தான் ஒரு தேவையா இருக்கே தவிர தன்னை தனிமைப்படுத்திக்கிற ஒரு தில்லை மாதிரியான மனுஷிகளை நாம் எந்த வரையறைக்குள் வைப்பது என்றது எனக்கு ஒரு பெரும் கேள்விக்குறியாதான் இருக்குது. அவங்க வந்து இல்லறத்தில் ஈடுபட்டு தன்னுடைய வம்சத்தை விருத்தி செய்யணுங்கிறது தான் என்னுடைய நான் தில்லையை பத்தி தான் பேசுறேன், அவங்கள யாரு என்னன்னு தெரியாது. அந்த அந்த லலித் வந்து என்னை கவர்ந்தவர். எனக்கு அதாவது எல்லாருக்குமே 3 முகங்கள் இருக்குது, இந்த அம்மாவுக்கு 3 முகங்கள் தான் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் 100 முகம் இருக்குது. எனக்கே பார்க்க போனா ஒரு தொழிலாளியா, ஒரு கவிஞனா, ஒரு கலைஞனா எனக்கு இருக்கிற கனவுகள், அப்புறமா இந்த சமூக செயல்பாட்டில் எனக்கு இருக்கிற ஊக்கம் அதெல்லாம் செஞ்சனா இல்லையா எல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு வந்து எத்தனை முகங்கள் இருக்குது. எனக்கு வாதம் வரும்போது எங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு என்னையும் பிடிக்கவே பிடிக்காது. <laughs> நீ 14 வருஷம் நாங்கள் வந்து நம்மளுக்குள்ள ஒரு பெரிய சுவர் இருந்தது, எங்களுக்குள்ள பெரிய சுவர் இருந்தது. அவங்களுக்கு உடம்பு பேசலைன்ற ஒரே காரணத்தினால உடம்பு மனசு எல்லாமே சீரழிஞ்சு மன நோய் பீடிச்சு உடம்புல எல்லா பாகமும் ஒவ்வொன்றா செயலிழந்து என் கூட ஒரு 30 வருஷம் இருந்தாங்க. 14 வருஷம் உடம்பு சரியில்லாத இருந்தாங்க. பார்த்துக்கிட்டேன். ஆனா அதுக்கெல்லாம் காரணம் ஏறக்குறைய இந்த சமூகம், என் சமூகம், என்னுடைய நிறுவனம், நான் இல்லாம இல்லை, நானும் சில காரணங்கள் 30 வருஷத்துல 30 காரணத்தினால அவங்க வந்து ஒரு 45 வயசுல சாக வேண்டியதா போச்சு. இது ஏன்னா இந்த லிலித் மாதிரியான ஆட்களா என் மனைவி இருக்கக்கூடாதா? தாய் திண்ணி மாதிரி வாழ்ந்துட்டா அவ. ஏறக்குறைய தாய் தண்ணியினுடைய வாழ்க்கையை தான் எங்க வீட்டுக்காரம்மா வாழ்ந்தாங்க. அப்புறமா தில்லையோட வாழ்க்கையை கூட அவங்க வாழ்ந்துட்டாங்க. அதை தாண்டி அவங்க அம்மா மாதிரி அவங்க பசங்களை அவ தாய் திண்ணியை ஈன்றெடுக்கிற ஒரு தாயாவும் அவள் வாழ்ந்து விட்டாள். ஆனாலும் அந்த ஒரு லிலித்தும் எங்க வீட்டுக்கார அம்மாவுக்குள்ள இருந்தாங்க, கண்டிப்பா இருந்தாங்க. ஏன்னா கனெக்ட் ஆயிடுச்சு. அவங்க அவங்க பேசுகிற பெண்ணியம் நான் பேசுகிற ஆணியத்துக்கும் சவால், சரிக்கு சவாலாக இதாக இருக்கும். நான் ஒரு குடும்ப வாழ்க்கையில் இயலாமையின் காரணமாக அவங்க வந்து அடைஞ்சு கிடந்ததும் அதனால் இறந்ததும் எனக்கு வருத்தத்துக்குரியதாக இருந்தாலும் நான் வாழ்ந்திருக்கிறேன், உண்மையாய் வாழ்ந்திருக்கிறேன், உண்மையோடு வாழ்ந்திருக்கிறேன், சத்தியத்தோடு வாழ்ந்திருக்கிறேன். சத்தியத்தை தொட்டு பார்க்கறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. சத்தியத்தை தொட்டு 2 குழந்தைகளை ஈன்றெடுத்திருக்கிறேன். அவள் இறந்து போனால் இறந்தும் என் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தில்லையம்மாள் அவர்களை எனக்கு ஞாபகப்படுத்தியதற்காக இந்த மனப்பூர்வமான நன்றியையும், எனக்கு என்னை கேள்வி கேட்க வைத்த நாவல்களும் இதுவும் ஒன்று. என்னை அகழ்ந்து ஆய செய்த தில்லைக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. இதை எனக்கு தந்த பாவைக்கும் நன்றி உரித்தாகுக. வாழ்க வளமுடன். நான் உங்கள் கலையன்பன். Okay, right.